வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் SMurthi. என்னுடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் notepad password எப்படி செக்யூர் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். இதை நாம் எப்படி பண்ண போகிறோம்னா, notepad user name password அல்லது உங்களுடைய important keyword, pin, birth date எல்லாம் சேவ் பண்ணி முதலில் வைத்து கொள்ளலாம். அதன் பின் ஒரு Photo தேவை, ஏனென்றால் பாஸ்வேர்டை ஃபோட்டோவில் இணைக்க. மேலும் இறுதியாக செவன் zip software தேவை. வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாம். இந்த பேஜ், அதுக்காக நாம் இங்கே இருக்க இந்த பேஜில் ஒரு text file create பண்ணுவோம். அதற்காக ரைட் கிளிக் பண்ணி நியூ செலக்ட் பண்ணி டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்க்கு செக்யூர் டு என்று பேர் கொடு கொடுக்கலாம். அப்புறம் இந்த செக்யூர் டூவில் notepad content நம்ம ஃபில் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு இமெயில் ஐடி இமெயில் ஐடி கொடுக்கலாம். One two three at one two three dot com. Password one two three ஃபோர்னு நம்ம கொடுக்கலாம். அப்புறம் பர்த் டேட் ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்று கொடுத்து கொடுக்கலாம். அப்புறம் one two three bank pin number one two three ஃபோர்னு கொடுத்து வச்சு கொடுத்து வச்சு சேவ் பண்ணிக்கலாம். அப்புறமா செவன் zip software நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி அதில் இப்போ நம்ம இந்த secure to text file create பண்ணோம் இல்லையா, அதை zip ஃபைலை ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு நாம் அந்த file secure to zip text file இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணி ஆடில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஷோ ஆகும். இதில் நம்ம zip ஃபார்மேட்டை zip archive ஃபார்மேட்டை செலக்ட் பண்ணுவோம், ஏன்னா அது இன்டர்நேஷ்னல் ஃபார்மேட். Password தேவைன்னா Password கொடுக்கலாம். இங்கே நான் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நான் Password கொடுக்குறேன். அதே Password இங்கே ரீடைப் பண்ணுறோம். ஸோ Password கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ Password ஆகும்.
ஓகே கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், secure to zip file create ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் கமாண்ட் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த கமாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை எது மெர்ஜ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். My favourite dot J P G அப்புறம் செக்யூர் டு zip file ரெண்டும் நம்ம இணைக்க போகிறோம் இந்த கமாண்டை வச்சு. கமாண்ட் என்னென்னா copy space forward slash p space my favourite dot J P G space plus space secure to dot zip space அப்புறம் என்ன அவுட்புட் தேவையோ அதை கொடுத்துக்கலாம். செக் சீக்ரெட் டாட் ஜேபிஜின்னு கொடுத்துக்கலாம். இப்போ வாங்க command prompt ஓப்பன் பண்ணலாம். கமாண்ட் ப்ராம்ப்டில் இந்த டைரக்டரி பாத் பார்த்துக்கோங்க. இது இங்கே வேறு மாதிரி இருக்குது, கமாண்ட் ப்ராம்ப்டில் வேறு மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அந்த டைரக்டரியை ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நோட் பேடில் இந்த க உங்களுக்கு காமிக்க பாருங்கள், சி டெஸ்க்டாப் இங்கே வந்திருக்கு பாருங்கள், யூசர் யூசர் அண்ட் டெஸ்க்டாப். அதே இது இங்கே நம்ம அது அந்த ஃபைல் லொக்கேஷனுக்குள்ளே இதை காப்பி பண்ண வேண்டும். டைரக்டரியை காப்பி பண்ணிவிட்டு நம்ம கமாண்ட் ப்ராம்ப்டில் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் வர்றதுக்காக நம்ம சிடி டபுள் டாட் கிளிக் பண்ணிங்கன்னா பேக்கில் வந்துடும். அதே திரும்ப டைப் பண்ணிங்கன்னா பேக்கில் வரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருந்த ஐ மீன் காப்பி பண்ணி வச்சிருந்த பாத் வந்து இங்கே சேவ் பண்ணிக்கலாம். டிரெக்டரி பாத் முதல்ல சிடி ஸ்பேஸ் அதுக்கப்புறம் இந்த காப்பி பண்ண பாத் இதை வந்து நமக்கு பேஸ்ட் பண்ணால் அந்த லொக்கேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும், டைரக்டரி ஓப்பன் ஆயிரும். பாருங்க, இங்கே மேப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கமாண்டை காப்பி பண்ணலாம். இங்கே நம்ம கமாண்ட் ப்ராம்ப்டில் இதை பேஸ்ட் பண்ணுறோம். என்டர் கொடுத்தீங்கன்னா ஃபைல் உங்களுக்கு சீக்ரெட் டு டாட் jpg என்ற பேரில் உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணோன்னா டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த Photo ஓப்பன் ஆகும்.
அதே இது நம்ம வின்ஜிப்பில் போய் ஓப்பன் பண்ணோன்னா Photo ஓப்பன் ஆகாது. ஆனால் ஆனால் இங்கே Photo ஓப்பன் ஆகுது, ஏதோ ப்ராப்ளம் இருக்குது போல். வாங்க திருப்பி செக் பண்ணி பார்க்கலாம். அதே இது ஏதோ தவறு நடந்திருக்கு. வாங்க தவறு என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா செக்யூர் டூ டாட் செக்யூரில் இங்கே ஸ்பேஸ் இல்லை, செக்யூர் டூ டாட் zip வந்திருக்குல்ல. ஆனால் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா secure space two dot T X T வந்திருக்கு. ஸோ அதனால் ப்ராப்ளம் வந்திருக்கலாம். அது ஸ்பேஸ் ரிமூவ் பண்ணிடுவோம். செக்யூர் இதில் secure two dot T T X T text file பண்ணிட்டோம். ஸோ திருப்பி நம்ம கமாண்ட் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறோம். My favourite dot J P G space plus space secure two dot zip, அதுக்கப்புறம் என்ன அவுட்புட் தேவையோ அதை நம்ம இங்கே பண்ணியிருக்கலாம். ஸோ திருப்பி இதை கமாண்டை ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஃபைலை டெலீட் பண்ணிடுவோம், ஏன்னா அது இன்கரெக்டாக இருந்ததுனால. வாங்க இப்போ செவன் zip open பண்ணலாம். திருப்பி அந்த செக்யூர் டூ ஆட் பண்ணலாம். ஜிப்பில் சேம் ஃபார்மட், Password தேவைன்னா நம்ம Password கொடுத்துக்கலாம். அதே ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுத்துருக்கோம். ஓகே பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே secure two dot zip file create ஆயிருக்கு. அதே இது நீங்கள் அந்த டெக்ஸ்ட் அது டெக்ஸ்ட் ஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Password prompt ஆகுதுக்கு. Password one two three four கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு அதில் உள்ள கண்டென்ட் எல்லாம் ஷோ பண்ணுது. வாங்க நம்ம இப்போ கமாண்டை ரன் பண்ணலாம். ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணியாச்சு. என்டர் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், secret two dot J P G image file create ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணால் Photo வருது. அதே இது வின்ஜிப்பில் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு Photo வரல, ஃபைல் காமிக்குது. ஓகேவா? ஸோ இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரி வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.